மேச ராசி நம்பர் 1 ராசி, ஸ்தர ராசி, நெருப்பு ராசி, சிகப்பு ராசி. உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் சொல்லக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமான். மனைவி கொடுக்கறது இதான், நான் இப்படி தான் இருப்பேன், ஜாலியாக தான் இருப்பேன் அப்படி இருக்கக்கூடிய தருணமும் உங்கள் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் 35 வயசு வரைக்கும் குடும்பத்தோடைய கஷ்டத்துக்காக ஓடி ஒளிஞ்சு கஷ்டப்பட்ட ஜாதகம் இந்த மேச ராசியில் உள்ள ஆண்கள் பெண்கள். 30 வயசுக்கு மேலே தான் உங்கள் வாழ்க்கையோடைய புடிமானம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். 2025க்கு முன்ன 2.5 வருஷம் நீங்கள் பட்ட துன்பத்துக்கு வெளியே சொல்ல முடியாது. என்ன துன்பம் அடைஞ்சிருப்பீங்க? சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. Jothida Yugam சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். பிரம்மன் எழுதிய தலை எழுத்து, தலை விதி. மேஷ ராசி முதல் மீன ராசி வரைக்கும் உங்களுடைய வயசு 25, 35, 45, 55, 60 வயசு வரைக்கும் நீங்கள் என்னென்ன யோகங்கள் அடைய போகிறீங்க, எந்தெந்த வயசில் நீங்கள் நஷ்டகதி ஆவீங்க, எப்பெல்லாம் இடையூறுல சந்திப்பீங்க, இன்பம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறத தெள்ள தெளிவாக ஒரு ஒரு ராசிக்கும் மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் சொல்கிறேன். எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க, உங்கள் தலையெழுத்தே மாறும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சென்னை தாம்பரத்துக்கிட்ட இருக்க வேண்டிய மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோயிலுக்கு ஒரு நாள் போங்க. அந்த கோயில் வாசலில் உட்காந்துருப்பேன். ஒரே ஒரு குண்டு மஞ்சள் என்கிட்ட வாங்கிட்டு போங்க, உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும். அதுக்கப்புறம் திங்கக்கிழமை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய ஏதாவது ஒரு அம்மன் கோயில் இல்லை ஒரு முருகன் கோயில், ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. இந்த வாரத்துக்கு 2 நாள் மட்டும் நீங்கள் கோயிலுக்கு போங்க, உங்கள் ஹிஸ்ட்ரி மாறும். உங்கள் ஆசைகள் என்ன, உங்கள் தேவைகள் என்ன, என்ன வேணும், என்ன நடக்கணும், என்ன தேவை எல்லாமே பூர்த்தி ஆகும். இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செஞ்சால். நீ அங்கே போ இங்கே போ அல்லது அதை செய் இதை செய்யலாம் சொல்லலை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்கே தான் இருப்பேன். ஒரே ஒரு குண்டு மஞ்சள் வாங்கிக்கிங்க. அந்த குண்டு மஞ்சளை நான் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேனோ அப்படி பயன்படுத்திக்கிங்க. உங்கள் வாழ்க்கை யோகமடையும்.
உங்கள் வாழ்க்கை பிரதிபலிக்கும். விதி மதி கதி. விதினா சந்திரன் சூரியன், கதினா சனி பகவான். இந்த விதியை மதியால் வெல்றதுக்கு சூட்சமமான வழிபாடுகளும் பல வழிமுறைகளும் இருக்கு. ஒரு ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா, அந்த ஜாதகருக்கு ப்ராப்ளம்னா மழை பேஞ்சா கூட மேலே மேலே படாமல் இருக்க ஒரு கொடையை பிடிக்கிறோம். அது வந்து தாக்கத்தை குறைக்குது. அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, கடன், நோய், வறுமை, பயம், எதிரி, சுபகாரியங்கள் தடை, சூனியமாகவே இருக்கட்டுமே, உங்களுக்கு இந்த கோயிலுக்கு மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும். அப்படியே திருப்பி போயிடும். நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அது பரிபூர்ணமாக அமையும், கிடைக்கும். 12 ராசிக்காரங்களும் ஒரு நாள் சென்னை தாம்பரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயிலுக்கு சண்டேவோ ஏதோ ஒரு நாள் கொடுப்போங்க. சண்டே வர்றது தான் பெஸ்ட்டு. அன்னைக்கு வாங்க, உங்கள் மனக்குறையெல்லாம் எம்பெருமான்ட்ட சொல்லுங்கள், மாற்றம் கிடைக்கும். 100க்கு 100 உங்கள் குறைகளெல்லாம் தீரும். சிவாய நம. மேச ராசி நம்பர் 1 ராசி, ஸ்தர ராசி, நெருப்பு ராசி, சிகப்பு ராசி. உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் சொல்லக்கூடிய எம்பெருமான் முருகக் கடவுள். இந்த மேச ராசியில 3 நட்சத்திர பாதங்கள் பலமாகவே இருக்கு. அஸ்வினி, பரணி, கிருத்திகை. கேது பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான். அப்ப கேது பகவான் இருக்கிறனால ஞானத்தின் அறிவுகோல் திறவுகோலாக இருக்கக்கூடிய தன்மை உங்க ராசியில இருக்கவே இருக்கும். சின்ன வயசுலேயே ஞானம் வந்துட்டு போயிடும். சுக்கிர பகவான் அழகா பேசுவீங்க, அறிவா இருப்பீங்க, அழகா இருப்பீங்க, நல்ல ட்ரெஸ்ஸு உடுத்தணும், இப்படி அமைப்பான உடைய தன்மையும் இருக்கு. சூரியன் நெருப்பா இருப்பீங்க, கோபக்காரு, அன்புக்கு மட்டும்தான் அடிபணிவீங்க, அதிகாரத்துக்கு அடிபணியாத ஒரு ஆண் ஜாதகம். பொதுவாகவே இந்த மேச ராசியில பெண்கள் தாங்க கொஞ்சம் பாவுன்னு சொல்லுவேன். ஏன்னா சிறு வயசுலேயே பார்த்தீங்கன்னா ஞானக்காரகன் கேது பகவான் வந்துட்டால செத்து பொழைக்கணும். 5 வயசுலேயே தன்னுடைய அம்மாவுடைய அம்மாவுடைய அனுகிரகத்தில் தான் நீங்கள் பிறக்கணும். பிறந்த ஒரு 23 வயசு வரைக்குமே சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்தில் உச்சமாக இருப்பார். சிறு வயசுல திருமணம், படிச்சுக்கிட்டு இருக்கிற வயசுல ஏமாற்றம், டீனேஜ் சொல்கிற 19 இயர்ஸுக்குள்ள ஒரு லவ், அந்த காதல் மூலியமாகவே கல்யாணம் பண்ணி உங்கள் வாழ்க்கையை 21 வயசுக்குள்ளேயே மூட்டை கட்டிக்குவீங்க.
23 வயசுக்கு மேலே படித்து பண்புள்ள அற்புதமான அமைப்பில் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு டாக்டர், இல்லை அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான ஒரு வேலை இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு பெண்ணுன்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் சிறு வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா, காதல் திருமணம் பண்ணீங்கன்னா உங்கள் சாம்ராஜ்யம், உங்கள் தலையெழுத்து சின்ன வயசோட முடிஞ்சு போச்சு. உங்களுடைய ஆசை பாசம் அன்புக்கு ஏங்குற மாதிரி உங்களுடைய அனுகிரகத்தில் மேசராசிக்காரங்களுக்கு கணவன் அமையிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா விதி அதுதான், அடிக்கிற கை தான் அணைக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அடிக்கிற கணவர் தான் உங்களுக்கு அமையும். ஒரு சில ஜாதகர்களுக்கு அனுசரித்து தான் போகணும் வாழ்க்கையுடைய விதி தன்மையை. அப்போ 25 27 வயசு வரைக்கும் தன்னுடைய தாயோ தகப்பனோ மாமியாரோ மாமனாரோடைய பொருளாதாரத்தை வச்சு தான் உங்கள் வாழ்க்கையானது இயங்கிக்கிட்டு இருக்கும். வீட்டுக்கு சமையலிருந்து உங்கள் பிள்ளைங்க, உங்களுக்கு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைங்களுக்கு நல்லது படிப்புக்கு உண்டான செலவு வரும்போது தான் உங்கள் குடும்ப பாரம் உங்களை பிடிச்சி வாட்டி வதைக்கும். அப்பத்தான் கடனே வாங்குவீங்க. அப்பத்தான் கடன் வாங்கினோன்னா அதை திருப்பி கிடைக்க முடியாமல் கொடுக்க முடியாத ஒரு பிரச்சனைகளையும் மாட்டிக்கக்கூடிய தருணமும் உங்களுக்கு உண்டு. ஒரு 27 வயசு 30 வயசுக்குள்ள இருந்திருந்தாலும் ஆண் வந்து மேச ராசிக்காரங்க ஆண் வந்து கொஞ்சம் சுகபோகின்னு சொல்லலாம். இந்தா மனைவி கொடுக்கறது இதா, நான் இப்படி தான் இருப்பேன், ஜாலியாக தான் இருப்பேன் அப்படி இருக்கக்கூடிய தருணமும் உங்கள் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் 35 வயசு வரைக்கும் குடும்பத்துடைய கஷ்டத்துக்காக ஓடி ஒளிஞ்சு கஷ்டப்பட்ட ஜாதகம் இந்த மேச ராசியில் உள்ள ஆண்கள் பெண்கள். 30 வயசுக்கு மேலே தான் உங்கள் வாழ்க்கையோடைய புடிமானம் ஒன்று இருக்கும். உங்களுடைய சமூகத்தில் நீங்கள் ஒரு நன்னடத்தையா ஒரு அங்கீகாரம் வகிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தன்மை மாறுறதுக்கு வாய்ப்பு 35 வயசு மேலே தான் இருக்கு. அதே போல் மேசராசியில் உள்ள பெண்களுக்கும் உங்கள் மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆகாது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உங்களை தனியாக வைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது, இல்லை நீங்கள் உங்கள் கணவரை தனியாக கூட்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. புள்ளைக்குட்டி பிறந்தா தாம் பிள்ளைகள் மேலே அளவு கடந்த கேர் எடுத்து அந்த குடும்ப பிள்ளைங்களை வளர்க்கறதுக்கு உண்டான அமைப்பை மேசராசிக்கார பெண்கள் கல்லு மண்ணு சுமந்தாவது உங்கள் பிள்ளையவும் உங்கள் கணவரையும் நீங்கள் பார்த்துக்குவீங்க.
ஆனால் ஒரு கட்ட கால வயசு, ஒரு 40 வயசு ஆனவொன்ன மேசராசிக்காரர்களுடைய கணவருக்கு ஒரு கண்டம் வரும், ஒரு கஷ்டம் வரும், ஒரு நஷ்டம் வரும், அவமானம் அவப்பேர்கள்லாம் வந்துட்டு போகும். மேசராசிக்கார பெண்களுடைய கணவருக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் கும்பிடுற சாமியும் உங்களுடைய அம்மாவோ அப்பாவோ அண்ணன் தம்பியோ இவரை காப்பாற்றி விட்டுருவீங்க. அப்படியாப்பட்ட ஒரு தருணமும் உண்டு. ஆனால் மேசராசிக்கார உள்ள ஆண்களை பொறுத்த வரைக்கும் தான் சம்பாரித்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கே கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரத்தோரனால வேலை செஞ்சீங்கன்னா தப்பிச்சிங்க. இல்லை தேவையில்லாமல் கடனை உடனே வாங்கி மக்களுக்கு செலவு பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்பு வந்தால் நீங்கள் மாட்டிக்குவீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். 2025க்கு முன்ன 2.5 வருஷம் நீங்கள் பட்ட துன்பத்துக்கு வெளியே சொல்ல முடியாது. என்ன துன்பம் அடைஞ்சிருப்பீங்க? ஏமாறுவீங்க, பணத்தை கொடுத்து ஏமாறுவீங்க, இல்லை யார்கிட்டையாவது வாங்கி ஒருத்தங்கிட்ட கொடுத்து ஏமாறுவீங்க. இப்படி புருஷனுக்கு மீறி நம்ம சம்பாதிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்தில் காசு பணத்தை விரயம் பண்ணக்கூடிய தருணமும் மேசராசிக்கார பெண்களுக்கு உண்டு. 2025க்கு முன்ன மேசராசிக்கார உள்ள ஆணோ பெண்ணோ இருவருடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பார்க்கணும். ஸ்கின் அலர்ஜி வரும், ஸ்டமக் பெயின் வரும், ஹெட்டக் வரும், துர்மரணம் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு மேசராசிக்காரங்களுக்கு நிறையவே இருக்கு. அதனால உங்க மருத்துவரை நீங்க நாடுங்க. உங்க உடம்புல சின்ன பிரச்சனை வந்தாலும் நீங்க போய் மருத்துவரை போய் நாடுங்க. இப்படி போயிட்டு வந்தீங்கன்னா வருங்காலத்தில் எந்த குறையும் வராது. சனி பகவான்ல 7.5 சனி உங்களுக்கு ஆரம்பமாகவும் இருக்கு. இருந்திருந்தாலும் படிக்கிற குழந்தைங்க தாய் தகப்பன் பேச்சை கேட்டு நடங்க. மதமுற்று மதம் மாறின நட்போ சிநேகிதமோ ஃப்ரெண்டோ காதல் பண்ணீங்கன்னா உங்கள் தலையெழுத்து அவ்வளோதான் சொல்லிடலாம். விதியை மதியால வெல்லுங்க. போங்க மாடம்பாக்கம் திருக்கோயிலுக்கு, வாரத்துக்கு ஒரு நாள் போங்க, உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும். உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய நேரம் இருக்குது, அரசியல் பிரவேசம் பண்ணக்கூடிய நேரம் இருக்குது. மேசராசிக்காரங்க ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நேரம் இருக்குது. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். உங்கள் முன்னோரை வழிபடுங்க, உங்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க, மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையானது சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் மாடம்பதியார் தேனுபுரீஸ்வரருடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய் நம.
என்ன நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கூகுள் மேப்பில் KGF கருப்பசாமின்னு சென்னை அட்ரஸ் இருக்கும். ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப்னா கர்நாடகா அட்ரஸ் இருக்கும். அதனால் KGF கருப்பசாமின்னு சென்னை அட்ரஸுக்கு கூகுள் மேப்பில் அதில் என் ஃபோன் நம்பர் இருக்குது. ஒரு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு வர்றது வந்து பெஸ்ட்டு. வரும்போது 15 ரூபாய் வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு, 3 எலுமிச்சம்பழம் போதும். சிவாய நம.